நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடை நீக்கும் எண்கள், வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கக்கூடிய எண்கள், மேலும் மேலும் நம்மளை வந்து வெற்றி பாதையில கொண்டு போகக்கூடிய எண்கள், இந்த மாதிரி நிறைய வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கு. இது வந்து பல வெற்றியாளர்கள் பயன்படுத்தி இன்னைக்கு ரொம்ப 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 ஈஸியாக வந்து லைஃப்பை வந்து கடந்து போயிட்டுருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை வந்து செழிப்பாக, வளமையாக, பொருளாதாரத்தோட நிம்மதியாக, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு எண்ணை சொல்கிறேன். தொடர்ந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. இது சாண்டிங்கும் பண்ணுங்க. இது ஏற்கனவே வேற சேனல்களில் சொன்ன நம்பர் தான். ஆனால் இதை பயன்படுத்தி கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு நாளாக டெய்லி நாலு பேர் எனக்கு கால் பண்ணி, அம்மா இந்த நம்பர் எழுதுனேன், எனக்கு நல்லது நடந்திருக்கு, எனக்கு பணம் வந்திருக்கு, என் பிரச்சனை தீர்ந்திருக்கு, மேலும் மேலும் முன்னேற்றத்தில் இருக்கேன்னு சொல்கிறதுனால மீண்டும் நம்மளோட நம்ம சே நம்ம சேனல் நேயர்களுக்காக நல்லா எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோடு இந்த நம்பரை சொல்கிறேன். நிச்சயமாக எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று one nine seven five one. இந்த எண்கள் வந்து அடித்து நகர்த்துது. நானே எதிர்பார்க்கல உண்மையிலேயே இவ்வளோ இந்த பலன் கொடுக்குமா அப்படிங்கிறத நானே நினச்சி பார்க்கல. இப்போ வந்து இந்த எண் இந்த நம்பரோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அந்த one nine nine six two one one four செவனை தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் செலக்டிவாக தான் நம்பர் கொடுப்பேன், நிறைய நம்பர் கொடுக்க மாட்டேன். இந்த நம்பர் வந்து நிறைய இடங்கள்ல பொருளாதார தடையை நீக்குது, நோயை நீக்குது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரச்சனை இப்போ பிரச்சனையில கவனத்தை வைக்காதீங்க, நம்பரை மட்டும் எழுதுங்க. universe உக்கு இந்த உங்களுக்கு உண்டான ஒரு அந்த கனெக்டிவிட்டியை கொடுக்கும், ஜெயிச்சிருவீங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கடைசியில் ஒன்று இதை போட்டுருங்க. செமையாக ரிசல்ட் அழகாக. நேத்திக்கு கூட மூணு பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க வந்து, அம்மா இந்த நம்பர் எழுதி எங்களுக்கு பணம் வந்துச்சு, எங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நான் கடந்து வந்திருக்கேன். நேத்திக்கு கூட ரெண்டு பேர் கையில் வீடியோ வச்சுருக்கேன் நான். அந்த அளவுக்கு வந்து இந்த ரிசல்ட், இந்த நம்பர் வந்து ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. நம்ம நேயர்களுக்கு தீபாவளிக்கு கொடுக்க முடியாத போனஸை இப்போ கொடுத்துருக்கேன். எல்லாரும் பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி. நற்பவி.